அதே மாதிரி இயக்கங்களில் ஈடுபடக்கூடிய இளைஞர்கள், சிலரால் மூளைச்சலவை செய்யப்பட்ட அந்த இளைஞர்கள் இந்த மதுஹபு, மீலாது, மௌலிது, பராத்து, மேராஜ், தர்கா இந்த எல்லாத்துக்கும் வந்து ஆதாரங்கள் கேட்குறீங்க. ஒரு வாதம், ஒரு மௌலிதுங்கிற டாபிக் எடுத்துக்கிட்டாலோ மீலாதுங்கிற டாபிக் எடுத்துக்கிட்டாலோ அதுக்கு நீங்கள் ஆதாரம் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. மீலாதுக்கு ஆதாரம் காட்ட நாங்கள் தயார், மௌலிதுக்கு ஆதாரம் காட்ட தயார், மதுஹபுக்கு ஆதாரம் காட்டுறதுக்கு தயார். நாங்கள் என்னையிலேருந்து தயாராக தான் இருக்கிறோம். பல விவாதங்களில் உங்களுக்கு நல்லா கொடுக்கவும் செஞ்சுருக்கோம். அப்போது ஆதாரம் கேட்குறீங்க, ஆதாரம் கேட்டால் நாங்கள் தர்றதுக்கு தயார். ஆனால் எங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்குது. அந்த சிக்கலை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். இந்த வலைதளங்களை உலா வரக்கூடிய இளைஞர்கள் இருக்கீங்கல்ல, ஒன்றா அது கூடுமா இது கூடுமா, ஆதாரம் இருக்கா ஆதாரம் இருக்கான்னு தூக்கிட்டு வர்றீங்கல்ல. இப்போ எங்களுக்கு உள்ள ஒரு சிக்கலை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். நாங்கள் வந்து ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்து ஒரு ஹதீஸை கொண்டு வந்து காமிச்சோம்னு சொன்னால் அந்த ஹதீஸு லைஃபு பலவீனமானது அப்படின்னு சொல்லிடுறீங்க. சரிங்க, நாங்கள் புகாரிலேருந்து முஸ்லீம்லேருந்து மட்டும் நாங்கள் கொண்டு வரோம், சிஹா சித்தாலேருந்து சரியான 6 கிரந்தங்கள்லேருந்து மட்டும் நாங்கள் ஹதீஸு கொண்டு வர்றோம் அப்படின்னு சொன்னால் அதை சில பேர் வந்து இல்லை இல்லை இந்த ஹதீஸு சனது அறிவிப்பாளர் தொடர் சரியாகவே இருந்தாலும் இது குரானுடைய கருத்தோடு மோதுது அப்படின்னு குரானுக்கும் ஹதீஸுக்கும் சண்டையை முட்டி விட்டு அந்த ஹதீஸை தூக்கி கடாசிறீங்க. ரொம்ப அழகாக பேசுகிறீங்க. குரானுடைய கருத்துக்கு ஹதீஸ் வந்து முரண்பட்டுச்சுன்னு சொன்னால் குரானை காப்பாற்றுறதா ஹதீஸை காப்பாற்றுறதா அப்படின்னு கேள்வி கேட்டால் எவனும் எந்த இளைஞனை என்ன சொல்லிடுவான்டா, குரானை தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிடுவான். அது அப்படி இல்லை. குரான் நிற்கிறதே ஹதீஸுகளுடைய ஆதாரங்கள் அடிப்படையில் தான் குரானே நிற்கிது. அது தனி சப்ஜெக்டு, அதை நம்ம வேறு நேரங்களில் பேசுவோம். அப்போது நாங்கள் சஹீஹான ஆதாரபூர்வமான ஹதீஸை காமிச்சாலும் நீங்கள் அதை ஏற்றுக்கிறது இல்லை, குரானோட முரண்படுது அப்படின்னு தூக்கி எரிஞ்சிடுறீங்க. அதனால் இப்படி ஒரு சிக்கல் எங்களுக்கு இருக்குது. ஆதாரம் காட்டினா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறீங்க. அதுக்கு சொல்யூஷனும் நானே சொல்கிறேன். மிக இலகுவான வழிமுறை தான், ஒன்றும் பெரிய கஷ்டமான வழிமுறையெல்லாம் கிடையாது. இதை நாங்கள் ஏதாவது ஒரு ஹதீஸு காட்டணும்னு சொன்னால் உங்களுடைய இயக்கங்கள் பல விதமாக இருக்கீங்க. ஜாக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது, டிஎன்டி ஜென்னு ஒரு அமைப்பு இருக்குது, ஒய்எம்ஜேன்னு ஒரு அமைப்பு இருக்குது, என்டிஎஃப்னு ஒரு அமைப்பு இருக்குது, அப்புறம் குட்டிகளும் குஞ்சுகளுமாக வேறு வேறு தௌஹீத் என்று பெயரை சொல்லக்கூடிய எத்தனையோ இயக்கங்கள்லாம் இருக்கீங்க.
ஒவ்வொரு இயக்கத்தின் சார்பாக ஒரு ஹதீஸ் தொகுப்பு நூலை வெளியிட்டுருங்க. அல்லது இப்போ ஜாக்காரங்களாம் இருக்கீங்கன்னா புகாரியும் முஸ்லீமையும் நாங்கள் ஹதீஸ் இருந்துச்சுன்னா ஏற்றுக்குவோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை நீங்கள் டிக்ளேர் பண்ணுங்கள். நாங்கள் புகாரியையும் முஸ்லீமையும் ஏற்றுக்குவோம், திர்மிதியும் நசையும் ஏற்றுக்குவோம். இப்படி எத்தனை ஹதீஸ் கிதாப் இருக்குதோ இந்தந்த ஹதீஸ் கிதாபுகள்லேருந்து நீங்கள் ஆதாரம் காமிச்சா நாங்கள் ஏற்றுக்குவோம் அப்படிங்கிறத முதல்ல டிக்ளேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள்கிட்ட பேசுகிறது கிறுக்கன்ட்ட பேசுகிற மாதிரி இருக்குது. நாங்கள் ஒன்று கொண்டு வந்தால் நீங்கள் அதை நிராகரிச்சிட்டீங்க, ஆனால் நீங்கள் அதே கிதாப்லேருந்து வேற ஒன்று கொண்டு வரீங்க, இது ஆதாரபூர்வமானதுங்கிறீங்க. எங்களுக்கு என்னமோ ஏதோ பைத்தியங்கள்கிட்ட இப்போ ஒரு பேசுகிற மாதிரியே எங்களுக்கு வந்து ஃபீல் ஆகுது. அதனால் ஒரே ஒரு வழி, நீங்கள் உங்கள் உங்கள் இயக்கங்கள் சார்பாக இந்தந்த கிதாபுகளை எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், அதில் உள்ள எல்லா ஹதீஸையும் நாங்கள் ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் உங்கள் இயக்கங்கள் சார்பாக நீங்கள் ஒரு ஹதீஸ் கிதாப் வெளியிடுங்க. எப்படி புகாரி இமாம் தனியாக ஒரு அவங்க சில நிபந்தனைகள் வச்சு அந்த நமது நிபந்தனைகள் பிரகாரம் வந்து ஹதீஸ் தொகுப்பு வெளியிட்டாங்களோ, முஸ்லீம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சில ஹதீஸுகள் தொகுக்கிறதுக்கு சில நிபந்தனைகளை வச்சு அதன் அடிப்படையில் ஹதீஸ் கிதாப் தொகுத்தாங்களோ, அதே மாதிரி இந்த காலத்தில் ஒவ்வொரு இயக்கமும் நீங்கள் தனித்தனியாக ஹதீஸ் தொகுப்புகளை வெளியிடுங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. டிஎன்டிஜேக்காரன்லாம் அந்த ஹதீஸ் கிதாபில் சூனியம் சம்மந்தப்பட்ட எல்லா ஹதீஸையும் கொண்டு வராத, ஏன்னா அதெல்லாம் குரானோட முரண்படுதுன்னு சொல்லிடுற இல்லையா? அதனால் நாங்கள் இந்தந்த ஹதீஸுகளை எல்லாம் ஏற்றுக்கொள்வோம், இந்த கித்தாபில் உள்ள ஹதீஸுகள்லாம் நீங்கள் ஆதாரமாக காட்டினா அப்போ வாங்க நாங்கள் அதை ஆதாரமாக ஏற்றுக்குவோம் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு ஆதாரம் காட்டுறது லேசாக இருக்கும். இல்லைன்னா நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து ஒரு ஆதாரம் காட்டுறோம், அந்த ஆதாரத்தை நீங்கள் நிராகரிச்சிடுறீங்க. எங்களுக்கு அது எப்படி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லி கேட்டால் ஏதோ உங்களை காஃபிராக்குற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகுது. நாங்கள் ஒரு ஹதீஸு கொண்டு வந்து வைக்க அந்த ஹதீஸை நீங்கள் நிராகரிக்கும் பொழுது ஏதோ உங்களை குஃபுரில் தள்ளுன, உங்களை குஃபுரில் ஆக்குன ஒரு குற்றவாளிகள் மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகுது. அதனால் ஒரே ஒரு வழி, உங்கள் உங்கள் இயக்கங்கள் தனித்தனியாக நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் ஹதீஸ் கிதாபுகளை வெளியிடுங்க. எங்களுடைய இயக்கத்தினுடைய குரான் இது, எங்களுடைய இயக்கத்தினுடைய ஹதீஸ் கிதாபு இது, இதில் எல்லாம் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைன்னு வெளியிடுங்க. அது குழப்பமே கிடையாது. இதுதான் இந்த சிக்கலுக்கான தீர்வு.